என்னம்மா இந்நேரத்தில் துணி தைச்சிக்கிட்டு இருக்க?
ஆமாம்மா, பகலெல்லாம் வேலையாக இருக்குல்ல.
ஆமாம்.
சரி நைட்லையாவது ஒரு ப்ளவுஸ் தைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ப்ளவுஸே தைக்கவே இல்லை. எடுத்த புடவையெல்லாம் அப்படி அப்படியே அடுக்கி இருக்கு.
ஏம்மா அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து தைக்கலாம்லம்மா, இந்நேரத்தில் குஞ்சி தைச்சிக்கிட்டு இருக்கிற?
தைக்கலாமா, எனக்கு வந்து நான் தைச்சாதான் எனக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
சரி ஒன்றாவது தப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தைக்கிறேன். அப்புறம் ஒன்று சொல்லணுமா, ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, நம்மளோட வீடியோஸ் பார்த்து மசாலாலாம் அவங்களும் ரெடி பண்ணுறாங்களாம், ரெடி பண்ணி கொடுக்குறாங்களாம்.
என்ன?
அவங்க சென்னை அவங்க.
அப்படியா?
ஆமாம், அது சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நம்மளை பார்த்து அடுத்தவங்க நல்லபடியாக இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன செய்கிறோமோ அவ்வளவும் நீங்கள் தெளிவாக போட்டிருக்கிறோம். நீங்களும் அது மாதிரி செஞ்சு முன்னேறினா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப பெருமை. உங்கள் தொழிலை அமோகமாக இருக்கட்டும், நல்லாவே இருங்க. அதான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரீல்ல, என்ன காணுமேனு வந்தோம்மா.
இன்னைக்கு மத்தியானம் மீன் குழம்பு வச்சோம்லம்மா, அது இருக்குது, அதனால குக்கரில் சாதம் வச்சுட்டேன். அவ்வளவுதான். நம்மளோட வீடியோஸ் பார்த்து நீங்களும் மசாலாலாம் விற்கிறேன்னு சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.